மனுஷ சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போம். புருஷன் மனைவியுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்பாள், மனைவி புருஷனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்பாங்க, பிள்ளைகள் பெற்றோர் சொல்லுகிறதுக்கெல்லாம் கீழ் ஒப்பு கொடுப்பாங்க, மனிதர்கள் மனிதனுடைய சொல்லுகிறதுக்கெல்லாம் கீழ்ப்படிவாங்க. தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோமா? ஹல்லேலூயா. நீ தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஒரு காரியத்தை செய்வாயானால் உன்னை எந்த சமூகத்திலும் இடறி போவது இல்லை, எந்த சூழ்நிலையிலும் நீ கைவிடப்படுவது இல்லை. தேவ சித்தத்தின்படி ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்து கர்த்தருக்கு பிரியமானதை அவருக்கு பிரியமானபடி செய்யும் போது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அவருடைய சித்தப்படி உங்கள் ஒவ்வொருவரையும் நடத்தி கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. அநேக நேரத்திலே தடுமாற்றம், ஏன் தடுமாற்றம் வருகிறது என்றால் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்பதில்லை, தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்பதில்லை, தேவ திட்டத்துக்கு ஒப்பு கொடுப்பதில்லை, தேவனு தேவ தீர்மானத்துக்கு ஒப்பு கொடுப்பது இல்லை. நம்முடைய விருப்பப்படி நாம் நடந்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய நட விருப்பப்படி செய்து கொண்டிருக்கிறோம். சத்திய வசனத்தை அறிகிறோம், அதன்படி நடக்க விருப்பம் இல்லை.